ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் அனிகா. இது உங்கள் ANIKA TALKS. இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறது, சமீப காலமாக சமூக வலைதளங்களில், குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் ஒரு செய்தி காட்டு தீ போல பரவி வருகிறது. அது என்னவென்றால், முட்டை சாப்பிட்டா கேன்சர், அதாவது புற்றுநோய் வரும் என்பதுதான். சிக்கன் மற்றும் முட்டை என்றாலே அவ்வப்போது இப்படி ஏதாவது ஒரு வதந்தி கிளம்புவது வழக்கமாகிவிட்டது. இன்று இந்த செய்தியின் பின்னணியில் இருக்கும் உண்மை என்ன என்பதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைனா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சமீபத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆர்கானிக் முட்டை நிறுவனத்தின் தயாரிப்புகளை சோதனை செய்தபோது அதில் AOZ, அதாவது 3-அமினோ 2-ஆக்சிசோலிடோன் என்ற வேதிப்பொருள் மிக குறைந்த அளவில் சுமார் 0.74 மைக்ரோகிராம் இருப்பது கண்டறியப்பட்டது. சில யூடியூப் சேனல்கள் இதை ஒரு மிகப்பெரிய அபாயமாக சித்தரித்து முட்டையில் தடை செய்யப்பட்ட கேன்சர் கெமிக்கல் இருக்கிறது என்று செய்திகளை பரப்பினார்கள். இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெருமச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நைட்ரோஃபியூரான் வகை ஆன்டிபயாட்டிக்குகள் விலங்குகளுக்கு அதிக அளவில் கொடுத்தால் மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்ட 0.74 மைக்ரோகிராம் என்பது மிகவும் குறைந்த அளவு. உணவு பாதுகாப்புத் துறையின் விதிமுறைப்படி 1 மைக்ரோகிராம் வரை இருப்பது அனுமதிக்கப்பட்ட அளவே. முட்டையில் இந்த அளவு கெமிக்கல் இருப்பதால் புற்றுநோய் வர வேண்டுமென்றால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 1000 முதல் 1500 முட்டைகளை பல வருடங்களுக்கு தொடர்ந்து சாப்பிட வேண்டும். இது நடைமுறையில் சாத்தியமற்றது. நாமக்கல் கோழி பண்ணை உரிமையாளர்கள் சங்கத்தின் கூற்றுப்படி கடந்த 10 ஆண்டுகளாக இத்தகைய மருந்துகள் பயன்பாட்டிலேயே இல்லை. இப்போது முட்டை விலை உயர்ந்து வருவதால் விலையை குறைப்பதற்காகவோ அல்லது தேவையற்ற பரபரப்பை உருவாக்குவதற்காகவோ யாரோ திட்டமிட்டு இத்தகைய வதந்திகளை பரப்பியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. நண்பர்களே, முட்டை என்பது 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் கொண்ட ஒரு முழுமையான மற்றும் ஆரோக்கியமான உணவு. எனவே இத்தகைய ஆதாரமற்ற வதந்திகளை நம்பி பயப்பட தேவையில்லை. நீங்கள் தாராளமாக முட்டையை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். தவறான தகவல்களை பகிர்ந்து மக்கள் மனதில் பயத்தை உருவாக்குவதை தவிர்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு மறக்காமல் ANIKA TALKS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.